CSK versus ஆர்சிபிக்கான போட்டி நாளைக்கு சென்னையில் நடக்க போகுது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனில் ஒரு சில மாற்றங்கள் இருக்க போவதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ யாரை தூக்கிட்டு யாரை உள்ளே கொண்டு வந்திருக்காரு கேப்டன் CSK கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா சாம் கரன் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஸோ அதனால அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் ஒரு பிளேயரை வந்து இன்னொரு அனதர் இங்கிலாந்து பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செம பர்ஃபார்மன்ஸில் இருக்காரு, நல்லா வந்து பவுலிங் ஆக்ஷன் இருக்குது, நல்ல செட்டப்பில் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே கேப்டன் வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. தோனிக்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு டீம் கிட்டையும் கோச் கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு இப்படி ஒரு டிசிஷன் வந்து கேப்டன் வந்து உடனடியாக பிளேயிங் லெவலில் வந்து சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ ஏன் இந்த அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதே பிளேயிங் லெவலில் கொண்டு போகலாமே, ஸோ அந்த ஒரு மேட்சை வச்சு நம்ம வந்து எல்லா பிளேயருமே டாமினேட் பண்ண முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கம்பல்சரி வந்து மேபி ஒன்லி ஒன் சான்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா கண்டினியூஸாக வந்து இதே பிளேயிங் லெவனை வந்து சென்னை போட்டிகளை மட்டும் இதே பிளேயிங் லெவனை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏன்னா ஆர்சிபியை கண்டிப்பாக வீழ்த்தணும் அப்படின்றதுக்காகவே கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வந்து ஸ்ட்ராங்காக தான் எடுத்துட்டு போவாங்க. ஸோ அப்படிதான் அவரும் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அனதர் ஒரு இங்கிலாந்து பிளேயர் அப்படின்னா அது ஜிம்மி ஓவர்டனை தான் வந்து உள்ள கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. ஓவர்டன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ஆகட்டும், சிஎஸ்கே கேம்ப்லேயே ஆகட்டும், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பிளஸ் வந்து பிராக்டிஸ் மேட்ச்லேயும் பார்க்கணும், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. ஸோ அதனால சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவரை உள்ள கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய ஒரே மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதோ பிளேயிங் லெவனோட நாளைக்கு வந்து ஆர்சிபியை வந்து எதிர்கொள்ள போறாங்க சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் தலைமையிலான இந்த சிஎஸ்கே அணி. ஸோ அதுதான் வந்து போயிட்டு இருக்கு. தீவிரமாக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு டீமுமே. ஓவர்டனும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால மேபி வந்து அவர் உள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவர் ஒருவேளை உள்ள வந்தாரு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அவர் பவுலிங் வந்து நாலு ஓவர் போட வைப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். ஏன் அப்படின்னா முன்ன மேட்சே பார்த்தோம், நம்ம ஸ்பின்னர்ஸை தான் அதிகமாக ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கலீல் அகமதை தவிர அவர் யாரும் பவுலர்ஸ் வந்து பவுல் பண்ணவே இல்லை. ஸோ ஸ்பின்னர்ஸ் மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இந்த மேட்சிலையும் வந்து அதிகமாக வந்து ஸ்பின்னர்ஸ் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பவுலர்ஸ் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு ஓவர் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. மேபி கலீல் அகமது ஃபுல்லாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பிளேயிங் லெவல் வந்து சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இல்லை வந்து பிளேயிங் லெவல் வந்து இதே பிளேயிங் லெவல் வந்து கொண்டு போனால் நல்லா இருக்குமா, இல்லை மாற்றங்கள் ஏதாச்சும் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய சஜஷனை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.